Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக தாள்களை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்கள், என்ன மாதிரியான ஆன்மீக தாள்கள் அப்படிங்கிறத எல்லாமே இன்ட்ரோவில் சொல்கிறேன், தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான பிப்ரவரியுடைய ஐந்தாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய பத்தாவது மாதமான தை மாதத்துடைய மிகவும் முக்கியமான இருபத்தி மூணாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன்கிழமை. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காத அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப நாளைய புதன்கிழமை மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நாளாக வந்திருக்கு. அப்படி ஏழு நாளை நாள் சக்தி வாய்ந்த நாள் அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய புதன்கிழமை தை மாதத்துடைய வளர்பிறை அஷ்டமியானது வந்திருக்கு. இந்த அஷ்டமி தேவ அஷ்டமி என்று அழைக்கப்படும். நாளைய இந்த தேவஷ்டமி புதன்கிழமை பைரவரை தீபமேற்றி வழிபாடு செய்தீங்கன்னா கொடிய தோஷங்கள் உங்களுக்கு நீங்கும். ஸோ கொடிய தோஷங்கள் நீங்கள் பைரவரை எப்படி தீபமேற்றி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் நாளைய அஷ்டமியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மெயினாக வந்து சில உணவுகள் வந்து சமைக்கணும். அது என்னங்கிறதும் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ நீங்கள் வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ தெரிஞ்சு நீங்கள் பயனடைய முடியும். அதனால் பைரவரை எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நாளை நாள் என்ன சமைக்கணும் அப்படிங்கிற அந்த டிப்ஸையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. வாங்க எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் தெளிவாக வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி கொடுத்த கடன் வசூலாக பைரவர் சன்னதியில் நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நெய் தீபம் ஏற்றி அவரை வழிபாடு செய்ய வேண்டும். அதுவும் தை மாத வளர்பிறை அஷ்டமி தேவஷ்டமி தினமாக கடைபிடிக்கப்படுது. நாளை நாள் கல பைரவர் வந்து அதிக சக்தியோடு இருப்பார். அதாவது கால பைரவர் எல்லாருமே நாளை நாள் அதிக சக்தியோடு இருப்பாங்க. அதனால் எந்த ராசிக்காரங்க நாளை நாள் என்ன தீபம் ஏற்றி அவரை வழிபாடு செய்தால் பலன் உங்களுக்கு அபரிவிதமாக கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அவங்கவங்க அவங்க அவங்களோட ராசிக்கு என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. பைரவர் என்றால் பக்தர்களுடைய பயத்தை நீக்குபவர் என்று பொருள். பைரவரை வழிபட்டால் நிச்சயம் உடனே கைமேல் பலன் நமக்கு கிடைக்கும். இவருடைய அருள் இருந்தால் அஷ்ட சித்தியும் நமக்கு கைகூடும். இதை உணர்ந்தால் சமீப காலமாக நிறைய பேர் சிவாலயங்களில் பார்த்தீங்கன்னா பைரவர் சன்னதியில் கூட்டம் அதிகரித்து காண்பதை பார்க்க முடியும். குறிப்பாக இந்த அஷ்டமி திதி நாட்களில் பைரவருக்கு ரொம்ப விசேஷமான பூஜைகள் இருக்கும். அரளிப்பூ மாலை சாத்தி வழிபாடு வந்து செய்யப்படும். அதுவும் இந்த டைம் புதன்கிழமை வந்திருக்கு. புதன்கிழமையில் வந்திருக்கக்கூடிய இந்த அஷ்டமியில் பைரவர் வழிபாடு வந்து ரொம்ப செய்யறது புண்ணியம் என்று சொல்லப்படுது. அது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஆக்சுவலி காலத்தின் கடவுளாக இருக்கக்கூடிய காலபைரவருடைய தலைவிதியை மாற்றக்கூடிய ஆற்றல் கொண்டவர் என்று சொல்லலாம். அதாவது காலத்துடைய கடவுளான காலபைரவர் நம்ம தலைவிதியை மாற்றக்கூடிய ஆற்றல் கொண்டவர் என்று சொல்லப்படுது. சிவபெருமானுடைய அம்சமாக பைரவர் வந்து கருதப்படுறாரு. காசி நகருடைய காவல் தெய்வம் இவர் என்று சொல்லப்படுது. நவக்கிரகங்களையும் நட்சத்திரங்களையும் கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி பைரவர் தான். நம்மளுக்கு கடன் பிரச்சனை இருந்ததுன்னா அந்த பிரச்சனை நீங்கி பண வருமானம் அதிகரிக்க, செல்வம் வளம் பெருக கால பைரவருக்கு விளக்கேற்றி வழிபாடு வந்து செய்ய வேண்டும். அதுவும் வளர்பிறை அஷ்டமி நாளில் பதினோரு தீபங்கள் ஏற்றி வழிபாடு செய்யணும். அப்படி செய்தால் கடன் பிரச்சனையெல்லாம் வந்து நீங்கும், பயம் மெயினாக அகலும், எதிரிகளுடைய தொல்லை நீங்கும். பைரவருக்கு வில்வம் மற்றும் வாசனை மலர்களில் அர்ச்சனை செய்து வணங்கினால் கடன் பிரச்சனைகள் நீங்கும். கடன் இருக்கிறவங்களாம் நாளை நாள் பைரவரை குளிர்விக்க வில்வத்தாலையும் வாசனை மலர்களாலையும் அர்ச்சனை செய்யுங்க. அதுதான் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். தை மாதம் நாளைய புதன்கிழமை பைரவர் வழிபாடு விரதம் இருந்து செய்யறது மிகுந்த பலனை கொடுக்கும். எல்லா அஷ்டமிகள்லையுமே பைரவர் விரதம் இருக்கலாம். ஆனால் புதன்கிழமையில அஷ்டமி இணைந்து வந்தால் அதை விட சிறப்பான நாள் எதுவும் இல்லை. குறைந்தபட்சம் இருபத்தி ஓரு அஷ்டமிகளில் விரதம் இருந்த பலனை நாளை ஒரு நாள் விரதம் இருந்தால் கிடைக்கும் என்று சொல்லப்படுது. பைரவர் விரதத்துடைய நோக்கமே கேடுகளை அழிப்பது தான். ஸோ அதனால் நாளை நாள் பைரவர் வழிபாடு செய்கிறத மிஸ் பண்ணிடாதீங்க. அதிகாலையில் எழுந்து குளித்து விட்டு பைரவரை மனதால் நினைத்து வணங்க வேண்டும். பகலில் ஏதாவது ஒரு பொழுது மட்டும் நாளை நாள் இனிய உணவு சாப்பிட்லாம். அதாவது லைட் ஃபுட் நாளை நாள் எடுத்துக்கொள்ளலாம். இரவில் கண்டிப்பாக சாப்பிடக்கூடாது. நாளை மாலை பைரவருக்கு அவருடைய கழுத்தில் உங்கள் கைகளால் வடமாலையை சாத்தி அணிவிக்க வேண்டும். வடமாலை உங்களுக்கு சாத்த முடியல அப்படின்னா அவரை விளக்கேற்றியாவது வழிபாடு செய்யணும். மறுநாள் நவமியான வியாழக்கிழமை காலையில் மீண்டும் கோவிலுக்கு சென்று கோவிலில் விநாயகர், சிவன், அம்பாள் இவங்க எல்லாத்தையும் வணங்கி பைரவரை வணங்கி ஏழைகளுக்கு உங்களால் முடிஞ்ச சிலவற்றை அன்னதானம் வந்து அளிக்க வேண்டும். அது இதுதான் அதுதான் அப்படிங்கிறது எதுவும் ஸ்பெசிஃபிக்காக சொல்லப்படல. எது வேணாலும் நாளை நாள் அன்னதானம் வந்து கொடுக்கலாம். அப்புறம் வளர்பிறை அஷ்டம தினத்தில் நாளை நாள் பஞ்ச தீப ஏற்றி வழிபட்டால் காலத்தினால் தீர்க்க முடியாத பஞ்ச தொல்லைகள் உங்களுக்கு நீங்கும். பஞ்சதீபம் என்பது இழுப்ப எண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், பசுநெய் ஆகும். இவற்றை எல்லாமே தனித்தனியாக ஒரு விளக்கில் ஊற்றி தீபமாக ஏற்ற வேண்டும். அகல் விளக்கில் தான் ஊற்றி ஏற்ற வேண்டும். பைரவருக்கு இந்த பஞ்ச தீபம் ஏற்றி வழிபட்டால் பஞ்ச பிரச்சனைகள் நீங்கி நினைத்த காரியம் உங்களுக்கு நிறைவேறும். இது ஐதீகமாகவே வந்து சொல்லப்பட்டிருக்கு. பைரவருக்கு பௌர்ணமிக்கு பின்வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியும் சிறப்பு, அமாவாசைக்கு பின்வரக்கூடிய வளர்பிறை அஷ்டமியும் சிறப்பு. இதில் வளர்பிறை அஷ்டமியில் பஞ்சதீப ஏற்றி வழிபட்டால் காலத்தினால் தீர்க்க முடியாத கடன் தொல்லை தீங்கும் என்று சொல்லப்படுது. இழுப்பெண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், பசுநெய் இதுதான் அந்த எண்ணெய்கள். இதை தான் வந்து பயன்படுத்தணும். இந்த எண்ணெய்களை தனித்தனி தீபமாக அகல் விளக்கில் தீபமாக ஏற்ற வேண்டும். ஸோ இந்த பஞ்ச தீபம் ஏற்றி வழிபட்டால் நினைத்த காரியமும் நிறைவேறும். நம்ம நினச்சதுக்கு மேலே எல்லாமே நமக்கு நடக்கும். ஏதோ ஒரு சூழ்நிலையில் நம்ம சொத்துக்களையோ நகையோ பணத்தையோ இழந்திருப்போம். அதெல்லாம் திரும்ப பெற முடியும். பைரவருடைய சன்னிதானத்தின் முன்னால் இருபத்தி ஏழு மிளகுகளை வெள்ளை துணியில் சிறு மூட்டையாக கட்டி அகல் விளக்கில் வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி வந்து வழிபட்டால் இழந்த பொருட்கள் சொத்துக்கள் திரும்ப கிடைக்கும். தடைப்பட்ட திருமணம் நடக்கும். எதிரிகளுடைய தொல்லை நீங்கும். ஸோ இதெல்லாமே பைரவரை வணங்கினீங்கனாவே உங்களுக்கு நன்மையாக கிடைக்கும். உடனே நன்மை உண்டாக பில்லி சூன்யம் ஏவல் போன்ற செய்வினை கோளாறாகல நாளை நாள் பைரவரை வழிபாடு செய்யாமல் இருக்காதீங்க. ஸோ பைரவரை வழிபாடு செய்கிறது எந்த அளவுக்கு முக்கியங்கிறத சொன்னேன். அதை விட நாளை நாள் புதன்கிழமையில் இந்த உணவுகள் சமைக்கிறது ரொம்ப முக்கியங்க. ஸோ நாளை நாள் மதியம் என்ன உணவு சமைத்தால் வீட்டிற்கு நல்லது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ என்ன உணவு சமைத்தால் நல்லது அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் எது சமைக்கிறதாக இருந்தாலும் இந்த ஒரு டிஷ் கண்டிப்பாக இருக்கணும். அது என்னென்னா கீரை கூட்டு. ஸோ கீரையில் நாளை நாள் கூட்டு இல்லைனா பொரியல் செய்வது நல்லது. அதுவும் நாளை நாள் முருங்கை கீரையில் பொரியல் செய்திங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. முருங்கைக்கீரை கிடைக்கல அப்படிங்கிறவங்க துவரம் பருப்பில் வந்து கீரை கூட்டு மாதிரி செய்யுங்க. நாளை நாள் அந்த கூட்டு செய்யும்போது அதில் வேப்பம்பூவையும் சிறிதளவு சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி சேர்த்து நாளை நாள் உணவு சமைக்கிறது ரொம்ப நல்லது. ஆக்சுவலி நாளை நாள் நம்ம சமையல் வந்து கீரை கூட்டு, கீரை பொரியல் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக எடுத்துக்கணும் என்று சொல்லப்படுது. அது நாளை நாள் செய்கிறது உங்களுக்கும் சரி உடலுக்கும் சரி நல்லது என்று சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. அதனால் நாளை நாள் சமைக்கிற இதில் வந்து உணவில் வந்து மெனு வந்து கண்டிப்பாக இதை ஆட் பண்ணிக்கோங்க.
ஸோ இது வந்து நாளை நாள் சமைக்க வேண்டியதில் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ நாளை நாள் அஷ்டமியில் என்ன மாதிரி வழிபாடு செய்யணும், என்ன சமைக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இதை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட லைஃப்பில் நாளை நாள் அஷ்டமியில் கஷ்டங்கள் தீர சில பரிகாரங்கள் செய்து பயனடையட்டும். அது மட்டும் இல்லாமல் என்ன சமைக்கணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு இதை சமைத்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.